நமோ வராகி. நாளைய தினம் Vasantha Panchami. வசந்த பஞ்சமி அதாவது மாதம் தோறும் வளர்பிறை தேய்பிறை திதிகள்ல வரக்கூடிய பஞ்சமி போல் இந்த பஞ்சமி, அதாவது ஷாம்லா நவராத்திரி காலத்துல வரக்கூடிய இந்த பஞ்சமி, தை அமாவாசை முடிந்த பிறகு வரக்கூடிய இந்த Vasantha Panchami. வசந்த பஞ்சமி என்று சொல்லக்கூடியது சரஸ்வதி அவதார திருநாளாக இருக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் பஞ்சமி என்றாலே வாராகி கூறிய நாள். இந்த பஞ்சமி திதியில நம்ம என்ன வழிபாடு செய்தால் நம்ம நினைச்ச காரியம்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கல்விக்குரிய நாளாக இந்த நாளை நம்ம எடுத்துக்கலாம். இந்த வசந்த பஞ்சமி அன்று நம் வந்து அதாவது படிக்கிற குழந்தைங்களோ இல்லைன்னா காலேஜ் படிக்கிற குழந்தைங்களோ நமக்கு இன்னும் ஞானம் அறிவு நல்லா இன்னும் நம்மளுக்கு சேரணும், நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாளைய தினம் நோட் புக்காவோ பேனாவாகவோ தாராளமாக இல்லாத குழந்தைகளுக்கும் சரி தெரிந்தவர்களுக்கும் சரி தாராளமாக நீங்க வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக படிப்பறிவுகள் அதிகமாகும். இதே போல இந்த வசந்த பஞ்சமி காலத்துல நம்ம தனவரவு வேணும், நம்மளுடைய கஷ்டங்கள் நீக்கணும், துன்பங்கள் நீக்கணும், துயரம் போகணும் அப்படின்னா பஞ்சமி திதியில வாராகி அன்னைக்கு நாளைக்கு வெண்பட்டு வாங்கி கொடுப்பது ரொம்ப விசேஷம். அது போல வெள்ளை நிறத்தில் உள்ள சாதங்கள் அவளுக்கு படைப்பது உண்டு. அதே போல மாதுளம் பழம் எப்பயுமே தெரியும், கிழங்கு சம்பந்தமான பொருள், அது போல எல்லா பொருளுமே. ஆனா இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்க வந்து வெண்மையான பொருட்கள், அதாவது சொல்லுவாங்க தேங்காய் பூன்னு சொல்லுவாங்க, தேங்காய் பூ அம்பாளுக்கு ரொம்ப பிரத்தமான பொருள். அது போல சக்கரவள்ளி கிழங்கு, இது போல எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நாளை வசந்த பஞ்சமியில் நீங்க செய்யும் போது உங்கள் காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடையும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது, இந்த திருமண காரியங்களுக்கு நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸ்ரீ மகா வாராகி பீடத்துல ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ வாராகி அம்பிகைக்கு லலிதா சகஸ்திரநாமம் பாராயணம் பண்ணப்படுறது. அது மட்டும் இல்லாம வாராகி அன்னைக்கு இங்க குழந்தை பாக்கியமோ இல்லைன்னா மாங்கல்ய பாக்கியத்துக்கு சிறப்பான பூஜை செய்யப்படுறது. உங்களுக்கு கல்யாணமே ஆகாத எத்தனையோ பேர் வந்து திருமணம் ஆகியிருக்கிறது. உங்கள் கைப்பிடி அளவு விரலி மஞ்சளும் கைப்பிடி அளவு மஞ்சள் கயிறும் குங்குமமும் நீங்க வாங்கி ஸ்ரீ மகாவாராகி பீடத்தோட அட்ரஸ்க்கு அனுப்பி வைங்க. வளையலோட சேர்த்து கண்டிப்பாக பூஜை செய்து நாங்க தரப்படுற பொருளை நீங்க பயன்படுத்துங்க. எண்ணி 3 மாதத்துல கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இது போல் திருமண காரியங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, இந்த பஞ்சமியை நீங்க தாராளமாக பூஜை செய்து வழிபாடு செய்யும் போது எண்ணற்ற காரியங்கள் அன்னை வாராகி அனுகிரகம் பண்ணுவா. இந்த யுகத்தின் நாயகியாக வாராகி. ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கணும், நம்ம வாராகி கிட்ட நல்ல விஷயத்தை மட்டுமே பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பண்றப்ப நம்ம சர்வ காரியமும் எனக்கு சித்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. நேர்மையான கோரிக்கையாக இருந்தால் அன்னை வாராகி சீக்கிரமாகவே உங்களுக்கு பலிதம் பண்ணி தருவா. அது மட்டும் இல்லாம இந்த பஞ்சமி திதியில நீங்க இன்னொரு விஷயமும் பண்ணுனீங்க அப்படின்னா அதிசக்தி வாய்ந்த பலன் கிடைக்கும். இந்த பஞ்சமி திதியில நெய் விளக்கு ஏற்றும் போது நெய் விளக்கூட 7 விரலி மஞ்சள் வைத்து ஒரு அகல் விளக்கு, அதாவது கார்த்திகை விளக்குன்னு சொல்லுவாங்க, அந்த அகல் விளக்குல தாமரை திரி போட்டு அந்த விளக்கில் நெய் விட்டு நீங்கள் என்ன பிரார்த்தனையோ அதை பிரார்த்தனை செய்து பூஜை செய்யுங்கள். பெரும்பாலும் சொல்வது ஒரே ஒரு விஷயம் தான், வாராகி அன்னைக்கு 8 மணிக்கு மேல பூஜை பண்றது நல்லது. ஆனால் கணவன் மனைவியாக தாம்பத்திய உறவில் வாழக்கூடிய பெண்கள் தயவு செய்து இரவு பூஜையை விட நீங்கள் சாயந்தரம் பூஜை பண்ணாலே அம்பாள் ஏற்றுக்கொள்வாள். நான் பலமுறை சொல்றது ஒண்ணுதான், நம்மளால விக்கிரகம் வைத்து வழிபாடு பண்ண முடியும்னா பண்ணுங்க. தயவு செய்து இதுக்காக ஒரு விக்கிரகம் வாங்கிலாம் வழிபாடு பண்ண வேண்டாம். நீங்க எப்படி அம்பாளை நினைச்சாலும் அம்பாள் வருவா. இது போல வாராகியை பத்திய தகவலும் இல்லை வாராகியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா சொல்றேன். தினமும் இது போல உங்களுக்கு நிறைய தகவல் சொல்றதுக்காக ஸ்ரீ மகா வாராகி பீடத்துல இருந்து குருஜி நான் பேசுறேன். நீங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவல் தந்துட்டே இருக்கேன். நமோ வராகி.